சென்னையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் அழகிரி குறித்த சர்ச்சைகளை பேசுவதை முற்றிலும் தவிர்த்தார். அழகிரியின் பிறந்தநாள் விழா மதுரையில் நடைபெற்றுக் கொண்டிருந்த அதே வேளையில் சென்னையில் மதுரை மாங்கொள்ளையில் திமுக மாநாடு விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் திரண்ட இந்த கூட்டத்தில் மு க அழகிரிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஸ்டாலின் பேசுவார் என்கிற எதிர்பார்ப்பு அவரது ஆதரவாளர்களிடையே நிலவியது. ஆனால் அதனை தவிர்த்த மு க ஸ்டாலின் தமிழக அரசின் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்து பேசினார். அதிமுக அரசின் அலட்சியத்தால் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய பன்னிரண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் கர்நாடகத்திற்கு சென்றுவிட்டதாகவும் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
இப்போ சில செய்திகளை போடுகிறார்கள். முதல் பக்கத்திலே செய்தி தினமலர் பத்திரிகையில. தலைப்பு என்ன தெரியுமா? தள்ளிவிடும் தமிழகம், கவர்ந்தெழுக்கும் கர்நாடகம், கை நழுவிய பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு. ஆக தொழில் துறையை பொறுத்தவரையில பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பு தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கிறது, வேறு மாநிலத்திற்கு போய் சேர்ந்திருக்கிறது என்று அப்பட்டமாக ஆதாரங்களோடு தினமலர் பத்திரிகையிலே முதல் பக்கத்திலேயே கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு சாம்ராஜ் நகரில் முதலீடுகளை செய்து தொழில் தொடங்க முன்வந்திருக்கிறார்கள் கொங்கு மண்டல தொழிலதிபர்கள். பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் கர்நாடகத்திற்கு செல்லுது. நம்ம ஊர்ல, நம்ம கொங்கு மண்டலத்துல, நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் முதலீடு செஞ்சு அது தமிழ்நாட்டுக்கு வரல. எங்க போகுது தெரியுமா? கர்நாடக மாநிலத்துக்கு. எவ்வளவு? பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு. நான் கேட்கிறேன், இந்த விவரம் தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை அமைச்சருக்கு தெரியுமா? நான் கேட்கல, தினமலர் கேட்குது. கொடநாட்டில் ஓய்வெடுக்க அடிக்கடி செல்லக்கூடிய முதலமைச்சருக்காவது தெரியுமா இது? நான் கேட்கிறேன்.
கூட்டத்தில் மு க ஸ்டாலினுக்கு வெள்ளி வீரவாள் பரிசாக வழங்கப்பட்டது. திருச்சி திமுக மாநாடு செலவுகளுக்காக பத்து லட்சம் ரூபாயும் ஸ்டாலினிடம் வழங்கப்பட்டது.